Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் உருளைக்கிழங்கு குழம்பு பண்ணிடலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான வெங்காயம் வந்துங்க ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க நீள வாக்கில். அதே மாதிரி உருளைக்கிழங்கு ஒரு கால் கிலோ வாங்கி சின்ன உருளைக்கிழங்குங்க வாங்கி சுத்தமாக கழுவிட்டு அதை வேக போட்டுடலாங்க. கால் மணி நேரத்தில் வெந்துருங்க. அதுக்கப்புறம் எடுத்து தோலை நீக்கலாங்க. ஆயில் விட்டு முதல்ல வணக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துடலாங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டால் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, நட்சத்திரம் ஒன்று, பிரியாணி தலைங்க, கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், ஜீரகம் சோம்பு ஒரு ஸ்பூனுங்க. அதே மாதிரி ஜீரகம் ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூனுங்க, கொத்தமல்லி ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நாலு வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வாசனை வருங்க, நம்ம வணக்கும் போதே வாசனை வரும். வரமிளகா நாலு போட்டுக்கிறேங்க. நீங்கள் காரத்துக்கு தேவையானது, நான் காக்கில் உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேங்க. தேங்காய் அது நம்ம வந்துங்க ஒரு கால் மூடி போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்துருக்குறேங்க சின்ன வெங்காயம். அதையும் நல்லா போட்டு வணக்கலாங்க. ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. காக்கலன்னு ஒரு ஒரு தக்காளி, அரை கிலோ உருளைக்கிழங்குன்னா ரெண்டு தக்காளி நீங்கள் போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுட்டுங்க ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சு அதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. எடுத்து ஒரு தட்டில் மாற்றிங்க. சூடாறணுன்னா அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்க உருளைக்கிழங்கும் வெந்துடுச்சுங்க. அதையும் நம்ம தோல் நீக்கிடலாங்க. தோல் நீக்கி ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறேங்க. பேஸ்ட்டும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானுன்னு சோம்பு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிங்க. அது நல்லா வணங்கின பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கட்டுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க.
போட்டுட்டு நம்ம தோல் நீக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. முழு உருளைக்கிழங்குங்க. முழு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நம்ம ஆல்ரெடி வேக வச்சிட்டோம். அரைச்சிட்டு வந்த மசாலா கிரேவியும் இதில் சேர்த்திக்கலாங்க. பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்திட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு கலர் கிளறி விட்டோம்னா உருளைக்கிழங்குல போய் இந்த மசாலாலாம் ஆட் ஆகிக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு டம்ளர் மிக்சியில் தண்ணி ஊற்றிங்க, அதையும் கலக்கி ஊற்றிக்கலாங்க. இதில் முதல்ல இதை மட்டும் இந்த கெட்டியாக இருக்கிற பேஸ்ட்டை வந்துங்க உருளைக்கிழங்கோட நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வச்சும் போடலாம், இல்லை இதுலேயும் நீங்கள் வேக வச்சுக்கலாங்க. ரெண்டு டம்ளர் மிக்சியில் தண்ணி ஊற்றி அதையும் க கலக்கி விட்டு குழம்புல ஆட் பண்ணிக்கலாங்க. வடச்சட்டியில் நல்லா தலைப்புலான்னு கொதிச்சு வரட்டுங்க. மூடி வச்சிடலாங்க. கால் மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா தலைப்புலான்னு கொதிச்சு வருது பாருங்கள். பச்சை வாடையெல்லாம் நல்லா போகணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துங்க ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சுவையாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுட்டுங்க மூடி வச்சிடலாங்க. கால் மணி நேரம் நல்லா தலைப்புலான்னு கொதிச்சு வரணுங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி தண்ணியும் சுண்டிரோன்னு இந்த இதுக்கு வரணுங்க. காய் வெந்துடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழையை தூவி இறக்கலாங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எடுத்து வேறு பவுலில் குழம்ப சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். செட்டிநாடு உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க.